நாம் எடுத்துக்கொள்ளும் தலைப்பு, வாழ்க்கையை துவங்குவதற்கு முன்பு சிலர் சில கடவுளர்களை வணங்குவார்கள். இதில் உண்மை என்னவென்றால், அந்த கடவுளர் எந்த கடவுளரை போய் இவர்கள் முதலில் வணங்குகிறார்களோ அதன் ஒரு அம்சமாகத்தான் அவர்களுக்கு அந்த குழந்தையை கடவுள் அளிக்கிறார். இது உண்மை நிதர்சனமாக பல ஜோதிட நூல்களில் கண்டது. ஆக நீங்கள் இதிலிருந்து புரிந்து கொள்ளலாம். அதாவது வாழ்க்கையை துவங்குவதற்கு முன்பு நாம் எந்த கடவுளை போய் பிரார்த்தனை பண்ணிக்கின்றோமோ அதன் ஒரு குணம் டிரான்ஸ்மிட் ஆகி அந்த குழந்தைக்கு வரும். உதாரணமாக காளியை போய் வணங்கிவிட்டு அவர்கள் தொடங்கினால் அவர்களுக்கு பிறக்கும் குழந்தை, காளி என்பது எதற்கு அதிதேவதை? ராகுவிற்கு அதிதேவதை. ஆக ராகு எதற்கு? ஒரு பரிபாலன நிர்வாகம், நூதன பொருள், அந்நிய பொருள், எலக்ட்ரானிக் இவர்கள் சொல்வார்கள். ஆக இது சம்பந்தமான ஒரு அறிவை கடவுள் அந்த குழந்தைக்கு கொடுக்கின்றார். அப்போ அந்த குழந்தை ஒரு ராகுவின் அம்சமாகத்தான் பிறக்கின்றது. ராகு அது போய் அமையும் இடம் பொறுத்திருக்கின்றது. உதாரணமாக போய் 4ஆம் இடத்தில் இருந்தால் அது கல்வி ஸ்தானம். ஆக அது ராகு நாளில் இருப்பது தடை என்பார்கள். தடையை உண்டாக்கினாலும் கடவுள் என்று ஒருவர் படைத்திருக்கிறார் அல்லவா, அவர் என்ன செய்வார் என்றால் எல்லாவற்றையும் ஃபிங்கர் டிப்ஸில் கொடுத்துருவார் அவருக்கு. இதுதான் நியதி, இதுதான் நடந்தது. அதை ப்ராக்டிக்கலாகவும் பார்க்க முடிந்தது. ஏனென்றால் வாழ்க்கையில் நாம் சில தடங்கல்களை சந்திக்கும் போது தான் நமக்கு முன்னேறுவதற்கு அது வழிவகை செய்கின்றது. அந்த மாதிரி ராகுவின் தன்மை என்னவென்றால், அதாவது நமக்கு பேசிக் எந்த இதுவுமே தேவை கிடையாது. Without any basic or ground nothing, எதுவுமே தேவையில்லை. கொண்டு போய் நம்மளுக்கு ஒரு சூப்பரான ஒரு பொசிஷனில் கொண்டு போய் உட்கார வச்சிடும். அது வந்து பலரது வாழ்க்கையில் பார்த்துருக்க முடிகின்றது. அந்த அளவுக்கு ராகுவானது ஒருவரை கொண்டு போய் சென்று விடுகின்றது. நிறைய இடங்களில் பார்க்க முடியும் இந்த ராகுவின் தாக்கம். ஒரு ராகு பத்தில் இருந்தால் அரசியலில் ரொம்ப டாப்புக்கு கொண்டு போய் விட்டுரும், உங்களுக்கே தெரியும் அப்போ என்ன ஏதுன்னு. அதே மாதிரி ஒவ்வொரு எந்த கடவுளை வணங்குகின்றோமோ அந்த கடவுளின் அம்சம் டிரான்ஸ்மிட் ஆகுது, அவ்வளவுதான். ஆக இது நடைமுறை வாழ்க்கையில் பார்க்கும்போது சாதகமாகத்தான் இருக்கின்றது. அதனால்தான் அந்த காலத்தில் இதை ஜோதிட நூல்களில் குறிப்பிட்டிருந்தார்கள். என்னவென்று குறிப்பிட்டிருந்தார்கள் என்றால், அதாவது இந்த குழந்தை எப்படி அதன் ஒரு அது என்ன சொல்வது, அந்த குழந்தைக்கு ஒரு அதன் மைண்டில் சப்கான்ஷியஸ் மைண்டில் போய் இதெல்லாம் படிஞ்சு அந்த குழந்தை தான் நமக்கு வந்து பின்னாடி இந்த மாதிரி ஒரு சூழலை நமக்கு அது உருவாக்கி தருகின்றது. அது வகையில் பலருக்கும் சில நல்லதையும் செய்கின்றது. இதனை இப்போது புரிந்து கொண்டிருப்பீர்கள். அதாவது வாழ்க்கை துவங்குவதற்கு முன்பு என்னென்ன, அடுத்தது என்னவென்றால் உத்தரகாலாமிர்தத்தில் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறார்கள், ஜஸ்ட் லைக் குளோனிங் சைல்டு.
இப்போ ஜெர்மனிலாம் பார்த்தா பேபி டிசைனிங்னு போடுவாங்க. அந்த மாதிரி டைப் எப்படி ஒன்று. இப்போ இது குளோனிங்னா ஆக்சுவலாக ஏதோ ஒன்று டிரான்சிட் ஆகும். நம்ம நினைக்கிறோம் ஒரு படித்த குழந்தையாக பிறக்கணும், நல்லா படிக்கிற குழந்தையாக பிறக்கணும், ஒரு ஆன்மீகத்தில் இருக்கிற குழந்தையாக பிறக்கணும் அப்படின்னு நம்ம இது பண்ணுவோம். அதை வந்து உத்தரகால அமிர்தத்தில் மிக அழகாக சொல்லி இருக்கிறார்கள். அவர்கள் அந்த புத்தகத்தில் குறிப்பிட்டிருப்பது மிகவும் அற்புதமாக இருக்கின்றது. அதாவது என்னவென்றால் அவர்கள் சொல்லுவது அந்த என்ன சொல்லுவார்கள் என்றால், ஒரு குறிப்பிட்ட நாட்களுக்கு அப்புறம், அதாவது சான்ஸ்கிரிட்டில் ரஜஸ்வலா என்பார்கள், அதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள் அது என்னவென்று இன்டர்நெட்டை பார்த்து. அதன் பிறகு எப்படி என்ன என்பது அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அதாவது நான்காவது நாளாக இருந்தால் அந்த குழந்தை எஜுகேஷனலிஸ்டாகவும் எருடைட்டாகவும் நல்ல படிப்பாளியாகவும் வரும். ஐந்தாவது நான்காக இருந்தால் பெண் குழந்தை பிறர் பொருளில் ஆசை கொள்ளும். அதுவே ஆறாவது இருந்தால் ஆண் குழந்தை விஸ்டம், நாலெட்ஜபிள் அந்த மாதிரி இருக்கும். அடுத்தது ஏழாவது நாளாக இருந்தால் பெண் குழந்தை எக்ஸ்ட்ராவர்ட் பிஹேவியர், ஒரு பொதுநலவாதியாக, கைண்டாக, வள்ளல் தன்மையாக பிறக்கும். எட்டாவது நாளாக இருந்தால் ஆண் குழந்தை கொஞ்சம் சிரமப்பட நேரும். அடுத்தது ஒன்பதாவது நாளாக இருந்தால் பெண் குழந்தை நல்லா வெல்த்தி வசதியாக பிறக்கும், பிற்காலத்தில் வசதியாக வாழும். பத்தாவது நாளாக இருந்தால் மேல், அது பெண் குழந்தைகள் மீது மிகவும் பாசமாக இருக்கும். 11வது நாளாக இருந்தால் ஃபீமேல், கொஞ்சம் டென்ஷன் உள்ள பார்ட்டியாக இருக்கும். 12ஆக இருந்தால் மேல், அதாவது நிபுணன், எக்ஸ்பர்ட், பண்டிட், எருடைட், நல்ல எஜுகேஷனலிஸ்ட், மல்டி டேலண்டட். 13வது நாளாக இருந்தால் ஃபீமேல், அது கொஞ்சம் உடல் நெளிவாக பிறக்கும். 14வது நாளாக இருந்தால் மேல் சைல்டு, அது சண்டி, ஒரு குறும்புத்தனமாக சண்டை போட்டுக்கிட்டு இருக்கும். அடுத்தது 15வது நாளாக இருந்தால் பெண் குழந்தை, அது desire in spiritual activities, spiritual desire. So இதை உத்தரகாலாமிர்த புத்தகத்தில் குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஆக நமக்கு இதெல்லாம் ஒரு குழந்தை இப்படி தான் நம்ம விருப்புகிறோம். நம்ம என்ன விருப்பப்படுறோம்னு சொன்னாக்கா ஒரு எக்ஸ்பர்ட்டாக வரணும், ஒரு எருடைட்டாக வரணும், மல்டி டேலண்டாக வரணும். ஸோ நீங்கள் நினச்சபடி அதுதான் விளையாட்டாக நான் சொன்னேன் குளோனிங் சைல்டுன்னு, நீங்கள் விருப்பப்படி அது அமையும். ஆக இது இரண்டும் முக்கியம். இந்த இரண்டு தான் குழந்தை எப்படி நாம் விருப்பப்படுகிறோம் என்பது போல் நாமளே வந்து அதை கடவுள்கிட்ட ஒரு வரப்பிரசாதமாக அதை பெற முடிகின்றது. நன்றி, வணக்கம். விமர்சனங்கள் வரவேற்கப்படுகின்றன.